வணக்கம். பறந்து போ திரைப்படம் ஒரு சிலர் எதிர்மறையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கவனிச்சு பாத்தீங்கன்னா படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் நேர்மறையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? இப்போ பெரிய சண்டையே வந்துச்சு, இந்த விமர்சனங்களால தான் படம் ஓடலை, விமர்சனங்களால தான் படம் ஓடலை அப்படின்னு. இதை இந்த படம் தவிடுபொடியாக்கி எப்படி அப்படின்னா, இந்த விமர்சனம் வைக்கிறவங்க இது வந்து அது சரியில்லை, இது சரியில்லை, படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு, ராம் ஏன் எப்படி எடுத்தாரு, அப்புறம் வந்து முடிச்சுக்கெல்லாம் போடலை, முடிச்சு போடலாம் என்ன பிரச்சனை, நேரா இருக்கு பார்த்துட்டு போறோம், அப்புறம் கடைசியில ஒரு முடிச்சு போடலை, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் என்னன்னா படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அவர் யோசிக்கல அப்படின்னு ஒரு சில பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப ஸ்லோவா போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க, நேரா புல்லட் ரயில் மாதிரி போய் எங்கேயாவது மோதி அடிச்சு சாச்சிடணும் போல இருக்கு அப்படி ஒரு சில பேர் நினைக்கிறது. இப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் வந்து இந்த ஒரு நிறைய சம்பாதிக்கணும்ல, அதை வந்து ராம் யோசிக்கல அப்படிங்கிறது மாதிரி ஒரு சில பேர் பேசுறாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது என்னங்க இந்த அவ்வளவு வசதியா இருக்காங்க, இஎம்ஐ கட்ட முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் நடுத்தர குடும்பத்தில் இருக்க பல பேருடைய வாழ்க்கை இதுதான். ஏன் அப்படின்னா, கார் இருக்கும், கார் வச்சிருப்பான், ஆனா அதே நேரத்துல பெட்ரோல் போட காசு இருக்காது. பைக் வச்சிருப்பான், இஎம்ஐ கட்ட காசு இருக்காது. ஒரு சில பொருட்கள் பிள்ளைங்க கேட்குதுங்கிறதுக்காக எடுத்துருவான், ஏன்னா பக்கத்து வீட்டு பிள்ளைங்க வச்சிருக்கோம், நம்ம பிள்ளைய முகம் வாடிடக்கூடாதுங்கிறதுக்காக எடுத்துருவான். எடுத்துட்டு அந்த பொருளை பயன்படுத்தவும் முடியாது, பயன்படுத்தாம இருக்க முடியாது. இந்த திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்றோம்ல, இதுதான் பெருந்தா பெரும்பாலும் இடைத்தட்டு குடும்பங்கள்ல நடக்கக்கூடிய விஷயம். இந்த விஷயத்த ராம் ஒரு பக்கம் அழகா எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்துல சொல்றவங்க எப்படியாவது குறை சொல்லணும் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. எப்படியாவது குறை சொல்றதுங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருத்தன் என்ன பண்ணா, கல்யாணம் பண்ணிருக்கான், பிடிக்காத பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணிட்டு அவர் ரெண்டு நாள் கழிச்சு அந்த அம்மா முட்டையில ஆம்லெட் போட்டு கொடுக்குது. ஆம்லெட் போட்டு கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன், என்ன சமைச்சிருக்காரு, இந்த முட்டையில ஆம்லெட் போடலாமா, இது ஆப்பாயில் போடக்கூடிய முட்டை அப்படின்னு இருக்கான். சொன்ன உடனே அந்த அம்மா பார்த்துருக்கோம், அப்படித்தான் போல இருக்கு அப்படின்ட்டு அடுத்த நாள் இவனுக்கு முட்டை பிடிக்குமேன்ட்டு இன்னொரு முட்டையை எடுத்து ஆப்பாயில் போட்டு வச்சிருக்கு. ஆப்பாயில் போட்ட உடனே சொல்லியிருக்கேன், என்ன சமைச்சு வச்சிருக்காரு, ஆ ஆப்பாயில் போட்டு வச்சிருக்க, ஆம்லெட் போடணும் இல்லை அப்படின்னு இருக்கேன். என்னடா இவன் பெரிய குறை கூடுறவனா இருப்பான் போல இருக்குன்ட்டு அடுத்த நாள் வாடி பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு அந்த அம்மா ரெண்டு முட்டை எடுத்து ஒரு முட்டையில ஆப்லெட் ஆம்பா அது ஆப்பாயில் போட்டு ஒரு முட்டையில ஆம்லெட் போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே சரி இன்னைக்கு இவன் எப்படி நம்மளை குறை சொல்லுவான் அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிருக்கு. இவன் ரெண்டையும் தூக்கி பார்த்துருக்கேன், ஆம்லெட்டு ஆப்பாயில் அப்படி பார்த்து சொல்லியிருக்கேன். ம் என்ன சமைச்சு வச்சிருக்கேன், ஆம்லெட் போட வேண்டிய முட்டையில ஆப்பாயில் போட்டு வச்சிருக்க, ஆப்பாயில் போட வேண்டிய முட்டையில் ஆம்லெட் போட்டு வச்சிருக்க அப்படின்னு இருக்கேன். அந்த அம்மா சொல்லியிருக்கு, உன்னை எல்லாம் கொண்டு போய் செவத்துல ஆண்டா சாத்தி வச்சு அழுகணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னு கேட்டிருக்கேன். ஏன்டா முட்டையிலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, நீ இந்த முட்டையில இது அந்த முட்டையில அதுன்னு சொல்றியே, நீ குறை சொல்ற வாய் நீ சொல்லிட்டு தான் இருப்ப அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு, முடிச்சா சாப்பிடு இல்லைன்னா நான் சாப்பிட்டுக்கிறேன் இருக்கு. ஒரு ஒரு எடுத்து சாப்பிட்டானா.
இது மாதிரி தான் குறை சொல்றது. குறையே சொல்லக்கூடாதுன்னு சொல்ல, நம்மளும் குறை சொல்ற ஆள் தான், கிண்டல் அடிக்கிற ஆள் தான், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு படத்தை வேலை மெனக்கட்டு ஒரு ஆளு கொஞ்சம் கூட, நான் என்ன சொல்றேன், ஒரு ரத்தம் தெறிக்கக்கூடிய ஒரு காட்சி கிடையாது. அதே மாதிரி ஒரு சண்டை காட்சி கிடையாது. இன்னொன்னு, இந்த படத்துல பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா, ராமுடைய படங்கள்லாம் அதுக்கான ஒரு சில கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணக்கு ரொம்ப தெளிவா பொருத்தியிருக்காரு. என்னங்க, ஒரு கேரக்டர் கூட பார்க்கிறப்ப எதிர்மறையான கேரக்டர் கிடையாதுங்க. இது இதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்படி ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா அப்படின்னா, அந்த எதிர்மறையான கேரக்டர் இல்லாம அவ்வளவு அழகா படத்தை ஒரு பக்கம் நேர்த்தியா கொண்டு போயிருக்காரு. ஒரே ஒரு கேரக்டர் தான். அந்த கேரக்டர் கூட என்ன அப்படின்னா, அவன் எதுக்கு வரான் எதுக்கு போறான்லாம் தெரியாது. இந்த பைக்கில் அந்த முகத்தை மூடிக்கிட்டு வருவான், ரெண்டு மூணு முறை பைக்கை திரும்பி வருவான், முகத்தை கூட சரியா காட்ட மாட்டாங்க. அப்ப ஒரு திரைப்படம் அப்படிங்கிறப்ப எதிர்மறையான கேரக்டரே இல்லாத ஒரு சினிமா. இன்னொரு பக்கம் இப்படி இருக்கலாமா அப்படின்னா, இப்படியும் மனிதர்கள்ட்ட வாழ கற்றுக் கொடுக்கணும். இது இந்த மாதிரி படங்கள் வர்றப்ப இன்னும் வந்து தன்னை புதுப்பிச்சுக்கிற வேலையை மனுஷன் ஒரு பக்கம் பார்ப்பான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பல நண்பர்கள், அதாவது படம் வெளியாகுது அன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் குறைவா இருந்துச்சு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பல நண்பர்கள் இல்லைங்க பறந்து போக்குறேன் அன்னைக்கு போகலை, ஏங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் கழிச்சு பார்த்துக்குவோம், கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, வேற வேற படங்களுக்கு போயிட்டு வெளியில வந்து தண்ணியை குடிச்சிட்டு தண்ணியை குடிச்சிட்டு டீயை குடிச்சு தண்ணியை குடிச்சு டீயை குடிச்சு, ஏன்டா அப்படின்னா படம் தாங்க முடியலைங்க படுத்துறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. சரி, இந்த படத்துக்கு எப்படி போகலாங்கிறது இன்னும் சொல்ல போனா, முன்னாடி எல்லாம் நான்லாம் ஒரு சில படங்கள்லாம் அஞ்சு முறை ஆறு முறை எல்லாம் பார்த்துருக்கேன். கதை புரியாம இல்லை, இந்த படத்தை என்ன அடுத்தடுத்த காட்சிகள் சுவாரஸ்யமா இருக்கே அப்படின்னு. குறிப்பா மன்னன் படத்தை பார்த்தேன், ஏன் பார்த்தேன்னு எனக்கே தெரியாது. அதுல அப்படி ஒண்ணு இன்னைக்கு கவனிச்சு பார்க்குறப்ப பெருசா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதே மாதிரி பல நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, படத்தை அந்த பார்த்துட்டு தனியா போய் பார்த்தவங்க, ஐயோ பிள்ளைகளை கூட்டு போயிருக்கலாமே, மனைவியை கூட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற ஏக்கம் ஒரு சில நண்பர்கள் இருக்கு. நம்ம நண்பர்கள் ரெண்டு மூணு பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தனியா போயிட்டு வந்துட்டாங்க, மன சங்கடமா இருக்கு, அடுத்து பிள்ளைகளை கூட்டு போகணும், மனைவியை குழந்தைகளோட கூட்டு போகணும் அப்படின்னு ரெண்டாவது முறை குழந்தைகளோட போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஒரு பக்கம் இந்த படம் விதைச்சு விதைச்சிருக்கு அப்படின்னா, இந்த படம் எவ்வளவு நேர்த்தியா எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதுல இன்னொரு பக்கம் புரியுது. அப்ப என்ன அப்படின்னா, மவுத் டாக்கால இந்த படம் கூடுதலான வசூலை பண்ண போகுது அப்படின்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா, நான் எந்த திரையரங்கத்துல படம் பார்த்தனோ அதே திரையரங்கத்தை நேத்து வசூல் என்னங்க அப்படின்னு கேட்டா அதை விட இன்னொரு மடங்கு மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துல இன்னொரு ஆறுதல் இருக்குங்க. எந்த தேட்டருக்கு போனாலும் படம்னா இருநூறு ரூபா இருநூத்தம்பது ரூபா அதெல்லாம் போட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒரு ஆளுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா தாளிச்சிருவாங்க. ஆனா இந்த படத்துல டிக்கெட்டே நூத்தி முப்பது ரூபா தான்.
இதுவே பெரிய சந்தோஷம்தான். அப்பாடா நூத்தி முப்பது ரூபா தாங்க டிக்கெட்டு அப்படிங்கிற அந்த மாதிரி சந்தோஷத்துலையும் இப்படி ஒரு படத்தை போய் பார்க்கறதுக்கு இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சுகமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்துல காட்சிகள் எடுத்துக்கிட்டா என்ன ரொம்ப நெகிழ்ச்சி அடைய வச்ச அந்த காட்சிகள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பொதுவா ஆரம்ப கால முன்னாடியெல்லாம் ஒரு எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல உள்ள சினிமாக்கள்ல ஆட்டோ டிரைவரு இந்த மாதிரியான உள்ளவங்களை எதிர்மறையாகவே காட்டுவாங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த அம்மா போவாங்க, திரும்ப வருவாங்க. அதாவது ராத்திரி நேரம், ராத்திரி நேரத்துல போயிட்டு தனியா நடந்து போயிட்டோம்னா காசு மிச்சம்ல. நம்ம கூட இன்னைக்கு அப்படித்தான் நினைக்கிறோம். ஆட்டோவுக்கு நூறுரூவா கொடுத்துட்டு இருக்கு, கொஞ்சம் வேகமா நடந்து போயிட்டோம்னா நூறுரூவா மிச்சப்படும்ல. இது எளிய மக்கள் நினைக்கக்கூடிய, எல்லாரும் நினைக்கக்கூடியது. நெஞ்ச பல பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு. முன்னாடி எல்லாம் டவுன் பஸ் கையில காசை வச்சுக்கிட்டு டவுன் பஸ்க்காக நிற்பாங்க, எப்ப அந்த ஐம்பது பைசா குறையும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ என்ன பண்றாங்கன்னா, கையில காசு வேண்டியது இல்லை, நீங்க இப்ப மகளிர் இலவச பேருந்துக்காக நிற்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, எளிய மக்களை பொறுத்த வரைக்கும் இதுல மிச்சப்படுத்தலாமா, அது அதுல மிச்சப்படுத்தலாமா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படித்தான் அந்த ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நடந்தே போவாங்க. திடீர்னு பார்த்தா அந்த பைக்ல ஒருத்தன் துரத்துவான். துரத்துறப்ப திரும்பி வந்து, அண்ணா வர ஆட்டோ அப்படின்னு இருநூத்தம்பது ரூபா கொடுமா அப்படின்னு. அந்த காட்சியை நீங்க பாருங்க, படம் பார்க்குறவங்க. இல்லைண்ணா என்னன்னா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த இந்த அம்மா விளக்கம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பைக்கில் துரத்துறேன் அப்படின்னு. அப்படி சொன்ன உடனே சரிம்மா நீ கொடுக்குறத கொடுமா, ஏறுமா வண்டியில அப்படிம்பார் அந்த ஆட்டோ டிரைவர். இப்படியான ஒரு நேர்மறையான பல கதாபாத்திரங்கள். என்னன்னு சொல்ல போனா, இந்த படத்துல நீங்க சாதாரணமான கதாபாத்திரமா தெரியும், அஞ்சலி கணவரா ஒருத்தர் நடிச்சிருப்பார். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு சின்ன கிரஷ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த மனைவி மேல ஒரு சின்ன ஒரு சறுக்கல் கூட இல்லாம, மனைவி மேல ஒரு சின்ன இது கூட இல்லாம, சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வாங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான இடங்கள் இருக்குல்ல. இப்படியான மனிதர்கள் இருந்தா நாட்டுல ஏங்க வன்முறை வருது, ஏன் வெட்டுக்குத்து வருது, ஏன் பிரச்சனைகள் வருது? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரியான காட்சிகள். இன்னொன்னு என்ன அப்படின்னா, எளிய மக்களை எப்படி மிச்சப்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு காட்சி வச்சிருப்பார். என்ன பண்ணா, பைப்புல பொது பைப்பு, குடிதண்ணீர் பைப்பு, அதுல போய் ரெண்டு பாட்டில தண்ணி பிடிப்பாங்க இந்த ஹீரோயின். ஏன் அப்படின்னா அந்த வகையிலையாவது மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு. அதே பாட்டில் தான் பின்னாடி வந்து சிவாவும் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அப்ப சிவா அந்த பா மலையேறி இருப்பாரு, பேக் இருக்கும், பே தண்ணி வாட்டும், வறட்சி வாட்டும், படுத்தெல்லாம் கிடப்பாரு. கடைசியில யாராவது தண்ணி கொடுக்கலே அப்படிம்பாரு. திரும்ப வந்து பிரிச்சு பார்க்கறப்பதான் அதுக்குள்ள ரெண்டு பாட்டில் இருக்கும். அப்படியான காட்சிகளை வச்சிருப்பாரு ராம். நீங்க அப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இந்த மாதிரி ஆற்றலுக்கான பல காட்சிகள் ரொம்ப சிறப்பாகவே வச்சிருப்பாங்க. அந்த வகையில குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக குறை சொல்லக்கூடாது, தப்பு இல்லை. அதாவது விஜயோ அஜித்தோ ரஜினியோ ரேப் சீன்ல நடிச்சாலா இல்லை ஆயிரம் பேரை வெட்டி கொலை செஞ்சாலோ அதையெல்லாம் பயங்கரமா புகழ்ற ஒரு சில பேர் இப்படி ஒரு நல்ல படங்கள் வரும்போது ஒருவேளை நீங்க பெருசா புகழனா கூட பரவாயில்ல, கடந்து கூட போகலாம். இந்த மாதிரி படங்களை கொஞ்சம் விமர்சனம் பண்றதுக்கு, அதாவது மோசமா விமர்சனம் பண்றதுக்கு தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதா யதார்த்தம். யார் என்ன சொன்னாலும் இந்த படம் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அடுத்து அடுத்த ஒரு சிறப்பான திரைப்படமா இருக்கும் அப்படிங்கிறதா யதார்த்தம். மீண்டும் சொல்றேன், படத்தை போய் குடும்பத்தோட பாருங்க. நன்றி, வணக்கம்.